அனைவருக்கும் வணக்கம். நம்ம முதலமைச்சரும் சரி, நம்ம பிரதமர் மந்திரியும் சரி, இப்போது GST சமீபமாக நேற்றுலேருந்து குறைச்சிருக்காங்க. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இதில் அமுலுக்கு வருது. அதாவது டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருந்ததெல்லாம் பெரும்பாலான பொருட்கள் பதினெட்டுக்குள்ளே சுருங்கிடுச்சு. பதினெட்டில் இருந்தது நிறைய பொருள் அஞ்சு பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி பல்வேறு சலுகைகளை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இதில் என்னென்னா, எதிர்கட்சிகள், அதாவது காங்கிரஸ், திமுக, இன்னும் ஒரு சில கட்சிகள்னு சொல்லிக்கலாம். இவங்களாம் என்னென்னா, ஏன் இவ்வளோ நாள் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நமக்கு இதை குறைச்சிருந்தா, GST குறைச்சிருந்தா பெருமளவு பணம் மக்களுக்கு சேவாயிருக்கும் அப்படின்ட்டு ஸ்டாலின் ஐயா இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது ஏன் குறைக்காதது ஏன் அப்படின்ட்டு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், இவங்க இதிலேருந்து அரசியல் செய்கிறாங்கன்றது எல்லாருக்குமே பாமர மக்களுக்கும் தெரியும். என்ன காரணம், இப்போ ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வாங்குறாங்கன்னா பாதிக்கு பாதி ஸ்டேட்டுக்கு, பாதி சென்ட்ரலுக்கு உங்களுக்கே நல்லா தெரியும். அதே மாதிரி பதினெட்டு பர்சன்ட் GST விழுதுன்னா ஒரு பொருள் மேலே ஒம்பது பர்சன்ட் மாநிலத்துக்கும் ஒம்பது பர்சன்ட் மத்திய அரசுக்கும். இது எல்லாருக்குமே புரிஞ்சுச்சு இல்லையா? இப்போ இந்த எட்டு வருஷமாக அந்த இவருக்கு பாதி அளவு வந்துட்டு தான் இருந்தது. அப்போ ஏதாவது வாய் திறந்து பேசினாருங்க? அவ்வளோ காசு வந்து கூட என்ன பண்ணி வச்சுருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு? அதிமுக அரசாங்கம் நாலரை லட்சம், அதாவது நாலரை லட்சம், நாலு லட்சத்தி சம்திங் விட்டுட்டு போனாங்க கடன். இன்றைக்கி ஒன்பதரை லட்சம் கோடி, கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அப்போது இவங்க வந்து இவ்வளோ வருமானம் வந்தும் பாதி அந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே குறைச்சிருக்கணும்னு சொல்கிறாரு. பாதி அந்த வருமானம் வந்துமே இவ்வளோ GST காசு வந்துமே இவ்வளோ கடன் வாங்கி, சப்போஸ் அந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே மோடி ஐயா அப்படி குறைச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ வரி வருமானம் குறைஞ்சிருக்கும். அப்போ என்ன பண்ணியிருப்பார் இவர்? அப்போ பன்னெண்டு லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி தாண்டி இருக்குமே இவரோட கடனை, கடன் சுமை தமிழ்நாடோடன்னு. அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பார்? எதை பேசணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதாவது வந்து மொத்தமாக வருமானம் வர வரைக்கும் வச்சுப்பாங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு பிரச்ச குறைச்சாருன்னா அதையும் மனசார ஏற்றுக்க மாட்டாங்க, அதில் குறைய சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதுதான் எதிர்கட்சிகளோட ஒரு மோசமான பார்வை. அப்போ வருமானம் வரும்போதே அன்றைக்கி எனக்கு வேண்டாம் GST காசு வேண்டாம், எங்களுக்கெல்லாம் மாநிலத்துக்கே வேண்டாம்னு ஒதுக்கி கொடுக்க வேண்டியது தானே. கடனும் இருந்திருக்கு காங்கிரஸ் விட்டுட்டு போன பின்னாடி, அதெல்லாமே இவ்வளோ நாள் அடிச்சிருக்கிறதுன்னு அப்பப்போ பிரதமர் மந்திரி சொல்கிறாரு. நல்ல விஷயம். கடன் அவங்களுக்கு இன்னும் அந்த இவ்வளோ நாள் பிரச்சனை இருந்தது. இனிமேல் மக்கள் சந்தோஷமாக வாழட்டும். நன்றி.